ஹலோ வணக்கம் and welcome back to US Tamizha. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா அமெரிக்காவில் கலிஃபோர்னியா Series பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து சாண்டியாகோங்கிற பிளேஸில் இருக்கோம். அங்கே வந்து Balboa Parkன்னு சொல்லி ஒரு 2600 ஏக்கர் பார்க்குங்க. இது மிகப்பெரிய பார்க்கு. இதில் ஏகப்பட்ட என்டர்டெயின்மெண்ட்டு, மியூசியம்மு, ரெஸ்டாரண்ட்ஸு எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு 2-3 எபிசோடாக போட்டிருக்கேன். முன்னாடி பார்க்காதவங்க ப்ரீவியஸாக ஒரு 2 எபிசோட் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்ஸு ப்ளஸ் அங்கே ஒரு ஃபவுண்டன் இருக்குது, நியர்பை என்னென்னலாம் இருக்குதுங்கிற எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு இங்கேருந்து அடுத்தது கிளம்பி சாண்டியாகோவில் வேறு பிளேஸுக்கு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுற்றியுமே அதாங்க museum plus restaurants, information centre இருக்குது. ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான் உள்ளுக்குள்ளே. விசிட்டர் சென்ட்ரு ப்ளஸ் ரெஸ்டாரண்ட். அப்படியே போய் பார்ப்போம். வாங்க, ரோட்டில் உட்காந்து ஒருத்தர் வாசிச்சுட்டு இருக்காரு. ப்ராடோ ரெஸ்டாரண்ட் என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குங்க. ஃப்ரண்ட்டு எலிவேஷன் எப்படி இருக்குது தெரியுதா? இந்த பில்டிங் வந்து 1915 கட்டியிருக்கிறாங்க. போட்டிருக்கா பார்த்தீங்களா? 1915 கட்டினதை 1997 கொஞ்சம் ரீமாடல் பண்ணியிருக்காங்க. 25 வருஷம் ஆச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்குள்ளே போய் பார்த்துட்டு நடுவில் ஃபவுண்டன் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் என்னதான் இருக்குதுன்ட்டு. காஃபி கடை என்ட்ராதுன்னு இங்கே காஃபி கடை இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ப்ராடோ ரெஸ்டாரண்ட். அங்கே பாருங்க ஃபுல் கியூ. இது வச்சுருக்காங்க பாருங்க ஃபவுண்டனு அழகாக இருக்குது. ஏதோ ஃபவுண்டனுக்கு முன்னாடி ப்ரைவேட் ஈவெண்ட் நடத்துவாங்க போல் இந்த இது இருக்குது. அவ்வளோதான். அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போகிறோம்னா போகலாம். Rest rooms available. Visitor centre வச்சுருக்காங்க. விசிட்டர் சென்டர் வழியில் அப்படியே வெளியே போனால் சைடில் போயிடலாம். நம்ம அப்படியே போயிடுவோமா? போயிட்டு அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அப்படியே ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தாங்க. பார்க்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் அப்படியே போயிட்டு நம்ம அந்த சைடு என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். வழி இருக்கான்னு தெரில, எங்கேயாவது இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க வழி. பயங்கரமாக அரண்மனை மாதிரி இருக்குங்க. கதவெல்லாம் பாருங்க. ஸோ அங்கங்கே வழி வச்சுருக்காங்க. வேலைப்பாடு பார்த்தீங்களா, நல்லாவே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஏதோ இருக்குது. அங்கே ஒரு மிகப்பெரிய ஃபவுண்டன் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க, பெரிய ஃபவுண்டனு. ஆர்கிடெக்சர் நல்லா இருக்குங்க. பில்டிங்கோட இது போட்டு வேலைப்பாடு வந்து சக்கையாக பண்ணி வச்சுருக்காங்க. இதோ இந்த ராஜா, அந்த காலத்தில் ராஜா கோட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக அழகாக கட்டியிருக்காங்க. டேட்டு ஷோரூம் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஏதோ இருக்குது. அப்படியே பாருங்கள், இங்கே யூஎஸில் வந்து இப்படியெல்லாம் இடங்கள் இருக்குது. ஃபஸ்ட் டைமு ரெஸ்டாரண்ட்ஸு. இது வந்து மிகப்பெரிய பார்க்கு. பார்க்குக்குள்ளே எல்லா ஐட்டமுமே இருக்குது. ஆர்ட்டு, மியூசியம்மு, எஜுகேஷ்னல் இது, ரெஸ்டாரண்ட்ஸு. எங்கே ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க, கேஃபி இந்த பார்க். நீங்கள் போயிட்டு நீங்கள் வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்லாம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் சாப்பிட்றத சாப்பிட்லாம். கேசாடி Balboa botanical garden something, அது அந்த பக்கம் இருக்கும் போல். பார்க்கலாம், அந்த ஃபவுண்டன் வரைக்கும் போவோம். போய் பார்த்துட்டு சிக்கு டொனேஷன் நீடுனா. ஸோ அப்படியே அது இது இருக்குது. அப்படியே பாட்டாங்க. இது வந்து 1650 காசா டி ப்ரடோ. எப்படி இருக்கு பாருங்க பில்டிங்.
கட்டடக்கலை தாங்க சக்கையாக பண்ணி வச்சுருக்காங்க. Model rail road museum, kids 12 under ஃப்ரீயாக. ட்ரெயின் மியூசியம் இருக்குங்க கீழே. நம்ம ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துடலாம். அதெல்லாம் புது பில்டிங் போல். அங்கே இருக்கிறதெல்லாம் புது பில்டிங், இதுக்கு தான் பழைய பில்டிங்கு. பலூன் விற்றுட்ருக்கார் தலைவர். ஃபேஸ் பெயிண்டிங் இருக்குது. ஸோ இங்கே கூட கார் பார்க்கிங் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் கார் பார்க்கிங். நம்ம ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணும் போல். இவர் வந்து பெயிண்டர், பெயிண்ட் பண்ணி விற்கிறாரு, ஆர்டிஸ்ட். அங்கங்கே இந்த மாதிரி வந்து பார்க்கில் இன்ஃபர்மேஷன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கலாம். அதான் ஃபவுண்டன் கிட்ட வந்தாச்சு ஆல்மோஸ்ட். இதுதான் மெயினாக நல்லா பார்க்க வேண்டிய இடம், நல்ல ஃபேமஸ் ஸ்பாட்டு. எல்லாருமே வந்து இங்கே கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு போவாங்க. நம்மளும் வந்து சரி இவ்வளோ தூரம் வந்தாச்சு இதை பார்க்காம போக வேண்டான்ட்டு நடந்து வந்துட்டோம் கிட்டத்தட்ட. பாருங்க, அங்கேருந்து தண்ணி வந்து இங்கே கொண்டு வந்து அப்படியே கீழே போகுது. ஃபவுண்டன் தண்ணி வெளியே போகிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஃபவுண்டன் கிட்ட வந்தாச்சு. பாருங்க, நாய் ரெண்டு பயங்கரமாக வருது. இதுதாங்க மெயின் ஸ்பாட். வந்தாச்சு ஃபுல்லாமே ஃபவுண்டைன். குழந்தைங்க விளையாடலாம் போல் உள்ள இறங்கி, தெரில, இதே பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க fountain. Oh my God, please keep out. Oh okay, தண்ணிக்குள்ளெல்லாம் இறங்கக்கூடாது, சும்மா ஜஸ்ட் இதுக்காக வச்சுருக்காங்க. இது ஒரு ரவுண்ட் அடிச்சு காட்டுறோம் பாருங்க.
நைஸ், சரியான ரவுண்டுங்க சர்க்கிள். நைட் ஆனால் கலர் கலராக லைட் போட்டுருவாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அந்த லைட் செட்டிங் இல்லை, ஜென்ரலாக போகுது. எவ்வளோ தூரத்துக்கு இருக்கு பாருங்க. இங்கே யூஎஸில் சில இடங்களுக்கு போயிட்டுருக்கோம், அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் போட்டிருக்கேன். அங்கேருந்து நீங்கள் அமெரிக்காவை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஆல்மோஸ்ட் நம்ம இந்த Balboa Park 1600 ஏக்கரு மோஸ்ட்லி எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். ஏன்னா மியூசியம் சிலதெல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு, சிலதெல்லாம் பெய்டு, சிலதெல்லாம் ஃப்ரீ இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்டாரண்ட்ஸு, மியூசியமு அதெல்லாம் கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye from US Tamizha.
பாலம் ஃபுல்லாக கலர் அடித்து வச்சுருக்காங்க, பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்படி பார்த்தாவே வந்து இது மெக்சிகோவோட ரிசம்பிளன்ஸை கொண்டு வந்து விட்டுருதுங்க பாருங்க. கலர்ஃபுல்லாக வரைகிற ஆர்டிஸ்ட்டுக்கு நிறைய பேர் இருக்காங்க இங்கே யூஎஸில். இந்த ஊரில் பீச்லலாம் வந்து அந்த எட்ஜு வரைக்குமே இது போட்டிருக்காங்க.